Afghanistan மூலம் பாகிஸ்தானை நொறுக்கும் இந்தியா. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் 30 ஆண்டுகளாக தீவிரவாத செயல்கள் நடைபெற்றன. இதனால் அழகான காஷ்மீர் கலவர காஷ்மீர் என்றே பார்க்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் கல்லெறி சம்பவங்களும் பாதுகாப்பு படையினரையும் அங்குள்ள அப்பாவி மக்களையும் குறிவைத்து பயங்கரவாத சம்பவங்கள் நடைபெற்றன. தேசிய தலைவர்கள் எவரும் காஷ்மீருக்குள் செல்வதில் சவால்கள் ஏற்பட்டன. தினசரி போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தப்பட்டன. காலவரையின்றி கடைகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி ஸ்தாபனங்கள் மூடப்பட்டு கிடந்தன. தீவிரவாதிகளுக்கு உள்ளூர் தரப்பிலும் சிலர் ஆதரவு அளித்ததால் பாதுகாப்பு படைகளால் தீவிர நடவடிக்கைகளை எடுக்க முடியவில்லை. அதே சமயம் தீவிரவாதிகள் தாக்குதலால் அதிக அளவில் பாதுகாப்பு படையினர் மரணமடைவது அதிகரித்தது. அந்த அளவுக்கு அங்கு தீவிரவாதிகளின் கைகள் ஓங்கியிருந்தன. சென்ற 2019ஆம் ஆண்டு இந்திய அரசு காஷ்மீருக்கான 370 சட்டப்பிரிவை நீக்கியதுடன் காஷ்மீரை தனது நேரடி கட்டுப்பாட்டிற்குள் எடுத்துக்கொண்டு தீவிரவாதிகளையும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பவரையும் அடையாளம் கண்டு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கத் தொடங்கியது. அதன்பின் படிப்படியாக அங்கு தீவிரவாதம் ஒடுக்கப்பட்டாலும் இப்போதும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த தீவிரவாதிகள் Pakistan இலிருந்து ஊடுருவி காஷ்மீருக்குள் நுழைந்து தாக்குதல்கள் நடத்தி வருகின்றனர். காஷ்மீரில் நடக்கும் இந்த சம்பவங்களின் பின்னணியில் Pakistan இருப்பதும், குறிப்பாக Pakistan அரசு உருவாக்கிய பயங்கரவாத அமைப்புகள்தான் காஷ்மீரில் ஜிகாத் போரை நடத்தி வந்ததும் அனைவருக்கும் தெரியும். இந்நிலையில் காஷ்மீரில் ஜிஹாத் நடத்தி வரும் Pakistan ஐ தளமாக கொண்ட இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகளை கொல்ல இந்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள் தலிபான்களுக்கு பணம் வழங்கி வருவதாக அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு அமைப்பான CIAவின் முன்னாள் அதிகாரியும் பிரபல எழுத்தாளருமான சாரா ஆடம்ஸ் தெரிவித்துள்ளார். குறிப்பாக லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் மற்றும் அல் பத்ரா முஜாஹிதீன் ஆகிய தீவிரவாத அமைப்புகளின் தலைவர்களை கொல்ல இந்தியா குறிவைத்து செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சாரா ஆடம்ஸ் ஷான் ரியான் ஷோ என்ற நிகழ்ச்சி ஒன்றில் இதுகுறித்து பேசியுள்ளார். அது குறித்த வீடியோ ஒன்று சென்ற ஜூன் மாதம் 10ஆம் தேதியன்று யூடியூபில் பதிவேற்றப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த வீடியோவில் அவர் கூறுகையில், இந்தியாவுக்கு எதிராக Pakistan இல் செயல்பட்டு வரும் பயங்கரவாத அமைப்பின் தலைவர்களை கொல்ல தலிபான்களுக்கு $10 மில்லியன் வழங்கியதாகவும், அந்த பணம் தலிபான்களின் மூத்த தலைவரான முல்லா ஹிபதுல்லா அகுன்சாதா மூலம் வழங்கப்பட்டுள்ளதாகவும், அப்போது அந்த தலைவருக்கு தேவையான பாதுகாப்பு உட்பட பல்வேறு வசதிகளை இந்தியா செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், காலிஸ்தான் சார்பு சக்திகளின் கொலைகளுக்கு பின்னால் இந்தியாவும் இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தீவிரவாத ஒழிப்பு பணிகளில் அமெரிக்க அரசின் பணம் ரகசியமாக எங்கெங்கு செல்கிறது என்பதை நான் தேடி கண்டுபிடிக்க முயற்சி செய்தேன். ஆனால் அமெரிக்க பணத்தை தேடியபோது தீவிரவாதிகளுக்கான இந்திய பண நடமாட்டத்தை தெரிந்து கொண்டதாக கூறினார். இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்து தீவிரவாதிகளின் வேரை ஒழிக்க ரகசிய பணிகளில் ஈடுபட்டிருப்பதாகவும், குறிப்பாக 2015ஆம் ஆண்டு அமெரிக்க படைகளால் கொல்லப்பட்டதாக கூறப்படும் முல்லா ஓமரின் மகன் முல்லா யாக்கூப் மற்றும் அவரது மற்றொரு சகோதரரான தாவூத்துடன் இந்திய அரசின் புலனாய்வு ஏஜென்சிகள் தொடர்பில் உள்ளார்கள் என்றும், அவர் மூலம் இந்தியா கொடுக்கும் பணம் நன்றாக வேலை செய்வதாகவும் தெரிவித்தார். இவர்களுக்கு ஏற்கனவே பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் மற்றும் தெஹ்ரிக் இ தலிபான் Pakistan போன்ற பலூச் தீவிரவாத அமைப்புகளுடன் நெருங்கிய தொடர்புகள் உண்டு. இவர்கள் மூலமாக Pakistan உக்கு நெருக்குதல்கள் தருகின்றனர் என்பது எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் அறிந்தது அவர்களிடம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே முல்லா யாக்கூப்புக்கு இந்தியா $10 மில்லியன் கொடுத்தார்கள் என்று கேள்விப்பட்டேன். ஆனால் அவர்கள் இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு என்ன செய்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முயன்றதாகவும், ஆனால் இப்போது இந்தியாவின் ஆதரவின் கீழ் கடுமையான பாதுகாப்பில் உள்ள முல்லா ஹிபத்துல்லா அகுன்சாதாவின் இருப்பிடத்தில் அது உள்ளது என்றும், அதை கண்டுபிடிப்பது தனக்கு கடுமையான சவாலாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். எது எப்படியோ Pakistan இல் உள்ள காஷ்மீரி போராளிகளை படுகொலை செய்ய இந்தியா தலிபான்களின் வலிமையை பயன்படுத்துகிறது என்பது நன்றாக புரிகிறது. அதன் பின்னால் பல கொலைகள் மர்மமாக நடக்கின்றன. அவை லாகூர், கராச்சி மற்றும் பிற பகுதிகளைப் போல Pakistan முழுவதும் நடக்கின்றன. மக்கள் இதை கண்டுபிடித்தால் இது உண்மையில் தலிபான்களுக்கு ஆபத்தானது. அது மிகப்பெரிய அளவில் உலுக்கிவிடலாம் போலிருக்கிறது என்றார். மேலும் இந்தியா கடந்த 30 ஆண்டுகளாக தீவிரவாத தலைவர்கள் முக்கியமாக 18 பேரை தீவிரமாக தேடி வந்தது என்றும், அந்த பட்டியலில் இப்போது யாரும் இருக்கவில்லை என்றும், அவர்கள் அனைவரும் இறந்துவிட்டார்களா என்று தெரியவில்லை என்றும் கூறினார். அந்த குழுக்கள் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதின் மற்றும் அல் பத்ரா முஜாஹிதின் ஆகியவை என்றும் தெரிவித்தார். இந்த தகவல்களை கூறியுள்ள சாரா ஆடம்ஸ் ஒரு விருது பெற்ற திறமையான பெண் அதிகாரி என்றும், ஐரோப்பா, மத்திய கிழக்கு, வட ஆப்பிரிக்கா மற்றும் தெற்காசியாவில் அமெரிக்க அரசாங்கத்தின் உளவுத்துறை நடவடிக்கைகளில் அவர் பணியாற்றியுள்ளார் என்றும் வோல்ஃப் குளோபல் பத்திரிகை கூறியுள்ளது. மேலும் அவர் அரசு மற்றும் தொண்டு நிறுவன துறைகளிலும் உயர் பதவிகளை வகித்துள்ளார் என்றும் அப்பத்திரிகை கூறியுள்ளது.